ஆசிய கோப்பை இரண்டாயிரத்தி இருபத்தைந்து Cricket போட்டி நடைபெறுமா அப்படின்னு நிச்சயமற்ற சூழல் நிலவி வந்த நிலையில ஆசிய கோப்பை Cricket கவுன்சில் சனிக்கிழமை அதிகாரப்பூர்வ அட்டவணையை வெளியிட்டாங்க. ஸோ சமீபத்திய இந்திய பாகிஸ்தான் இடையேயான புவிசார் அரசியல் பதட்டங்களால ஆசிய Cricket கவுன்சில் பொதுக்கூட்டத்திலிருந்து விலகுவதாக இந்திய Cricket கட்டுப்பாட்டு வாரியம் அச்சுறுத்தியிருந்தாங்க. இந்த நிலையில ஆசிய Cricket கவுன்சில் தலைவர் மற்றும் பாகிஸ்தான் Cricket வாரிய தலைவர் மூசின் தலைமையில புதன்கிழமை தாக்காவில் இந்த கூட்டம் நடைபெற்றிருக்கா. இருந்தாலுமே B C C I மற்றும் இலங்கை Cricket வாரிய தலைவர்கள் காணொலி காட்சி மூலம் கூட்டத்தில் பங்கேற்றதால செப்டம்பர் மாத நிகழ்வுக்கான அட்டவணை இறுதி செய்யப்படலையா. இந்தியா மற்றும் இலங்கை இணைந்து நடத்தும் அடுத்த டி டுவெண்டி உலக கோப்பைக்கு இன்னும் ஏழு மாதங்களே உள்ள நிலையில இந்த கண்டம் சார்ந்த போட்டி மீண்டும் டி டுவெண்டி வடிவத்திற்கு திரும்புது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று Cricket உலகக்கோப்பைக்கு முன்னாடி நடந்த முந்தைய ஆசிய கோப்பை ஒருநாள் போட்டி வடிவத்தில் நடைபெற்றது. அப்போது இந்தியா இலங்கையை வீழ்த்தி கோப்பையை வென்றது. ஆகையால பாத்தீங்கன்னா தற்போதுள்ள ஆசிய கோப்பை டி டுவெண்டி ஃபார்மட்ல நடைபெறவுள்ளது. ஆகையால் அதற்கு ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்புமே இருந்துட்டு இருக்கு. இதனிடையில அட்டவணை வெளியிட்டதோடு இந்திய அணியுடைய பதினைந்து பேர் கொண்ட பட்டியல் அடுத்த வாரம் வெளியாக உள்ளதாக தகவல் வைரலாகிட்டு இருக்கு. இந்த ஆசிய கோப்பைக்குமே கௌதம் கம்பீர் அவர்கள் தான் ஹெட் கோச்சாக செயல்படுறாரு. ஆகையால் அந்த பதினைந்து பேர் கொண்ட பட்டியலை அவர்தான் வெளியிடுவார் அப்படின்ற அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வைரலாகிட்டு இருக்கு. இது போன்ற Cricket செய்திகளை பற்றி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.